ஓம் சாந்தி. இப்போ வந்து எழுத்து சகாஷ் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். நம்ம நிறைய பேர் அதை வாட்டி பார்த்துருப்போம். அப்புறம் வந்து நம்ம வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் எத்தனை வருஷம் பிகேவாக இருக்கீங்க, நீங்கள் பணக்கார பிகேவா, ஏழை பிகேவா, சரண்டர் சிஸ்டரா, சரண்டர் பிரதரா, இதெல்லாம் வந்து ட்ராமாவில் அக்செப்டட் கிடையாது. சரிங்களா? புரியுதா கான்செப்ட்டு? இப்போ நீ ஃப்ளைட்டில் வரணும், ஆனால் நீ படித்தவன், படிக்காதவன், குள்ளமாக இருக்க, ஹைட்டாக இருக்க, இதெல்லாம் கான்செப்ட் இல்லை. டிக்கெட் இருக்கா, அவ்வளோதான். டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா, பாஸ்போர்ட் ஃபீஸாலாம் இருக்கா, இதுதான் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஓகே, அப்ளை வீசா அப்ளை பண்ணணும், பாஸ்போர்ட் எடுக்கணும். ஸோ இந்த விஷயம் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இப்போ உலகம் அழியும் போதுனா நீ பணக்கார பிகேவா, நீ சரண்டர் சிஸ்டரா, இல்லை நீ கோடீஸ்வரனா, நீ ஏழையா? மோஸ்ட்டாக பிகேஸ் யாரும் ஏழையாக அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. புருஷார்த்தம் கொஞ்சம் பண்ணும் பொழுது பாபா நம்மளை நல்லா தான் வச்சுருப்பார். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சரண்டர் சிஸ்டரா, எத்தனை வருஷம் பிகே, எக்ஸ்பீரியன்ஸ்ட், எதுவுமே அது பார்க்காது. ட்ராமாவில் வந்து உன்னை தூக்கிட்டு போகணுன்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா அதை சிவனாலே தடுக்க முடியாது. இப்போ விஷயம் என்னென்னா, நம்ம லௌகீகத்தில் இருக்கோம், நம்ம சரண்டராக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்குன்னு ஃபேமிலி எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு இதில் நம்மளால் வாழ முடியாது. நம்மளை நம்பி நம்ம குழந்தைங்க, அம்மா அப்பா, ஸோ ஏதோ நம்ம இருந்தால் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும், கரெக்டாக? ஸோ நம்ம அந்த வீட்டில் இருக்கனால கொஞ்சமாவது அவங்க நல்லா இருப்பாங்க. கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இருந்திருக்கணும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸை ஒவ்வொருத்தரும் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம உயிரோடு கொஞ்ச நாள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு சேஃப். ஸோ நம்ம வந்து கர்மாத்தீத் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் சரீரம் வேணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ நாலு வீக்கே சரீரம் விட்டுட்டாங்கல்ல, ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் பேட்ச் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் நிறைய நடக்கும். இது கம்மி. இப்போ ஏதோ பாபா ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காரு ட்ராமாவில். சில குழந்தைங்க புருஷார்த்தம் பண்ணணும், மதுபன் போகணும், சென்டர் போகணுன்னு பாபா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. பட் இது வந்து இருக்குது, இன்னுமே தான் இருக்குது. ஸோ நோய்கள் நிறையா வரப்போகுது. ஃப்ளைட்டில் போக முடியாது, வெளியே கூட நம்மளால் போக முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய பிகே சரீரம் விட போகிறாங்க இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு. ஸோ அப்போது வந்து நம்ம சரீரம் விடக்கூடாது, நம்ம உயிரோடு இருந்து பாபாவோட குழந்தைங்களா எப்போ வந்து நம்ம சரீரம் விடலான்னா, இன்றைக்கி நாளைக்கு வந்து கரண்ட் ஆஃப் ஆகுதுங்க அப்படின்னு ட்ராமாவில் இருக்குன்னா, இன்றைக்கி நைட்டு கர்மாத்தீத் அதுக்குள்ளே ஆயிடணும். கர்மாத்தீத் ஒரே நாள் ஆக முடியாது, ஆறு வருஷம் பயிற்சி இருக்கணும். சரிங்களா? விடாமுயற்சி, கன்சிஸ்டன்ட், டிட்டர்மினேஷன்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு ஆத்மாவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சரீரம் வந்து நம்ம விட்டுறணும், அப்புறம் பிரச்சனை கிடையாது, நம்ம கர்மாதீத் ஸ்டேஜ் அடைஞ்சிடறோம் அந்த டைமில். ஆனால் அகால மரணம், நோயால் சரீரம் விடுறது எல்லாமே நடக்கும். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், வெயிட் அண்ட் சி நிறைய நடக்கும். அதில் பிகேஸே சரீரம் விட்டுருவாங்க. அது ரொம்பவே கொடுமையான ப்ரொசீஜர் மூலியமாக தான் சரீரம் விடுவாங்க, சரிங்களா? ரொம்ப சாதாரணமான விட மாட்டாங்க. அப்போது வந்து அதெல்லாம் பார்க்கும்போது அரைகுறை பிகேஸ்லாம் ஃபில்டர் ஆயிடுவாங்க, பாபா இங்கே வரலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற பிகேஸால் இதை விட்டு போக முடியாது. அப்போது இப்பொழுதே நம்ம ஹெல்த் யோகா பண்ணணும். நான் சொல்கிறது புரிஞ்சுதா? கொரோனா வந்து பார்க்கலாம் சிஸ்டர், அப்புறம் பார்க்கலாம் சிஸ்டர். இந்த குரூப்பில் சின்னவங்களோ பெரியவங்களோ, ஏன்னா ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட இதில் இருக்காங்க, வயசான பாட்டி தாத்தா வரைக்கும் இந்த கூகுள் மீட்டில் இருக்காங்க. ஸோ இப்போ அப்கமிங்காக நான் வந்து இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அநேகமாக ஒரு அஞ்சாறு பேர் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணியிருப்பாங்க. நான் அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கனால எனக்கு தெரியல, அது இன்னும் சேர்க்கணும் அவங்கள. அப்போது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே இப்போ இன்டர்வியூ ஒருத்தவங்க பீஸ் ஆஃப் மைண்டில் எடுத்துகிட்டு இருந்தாங்க, அவங்க கூட சரீரம் விட்டுட்டாங்க ரீசெண்டாக கொரோனா டைமில். ஸோ அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நிறைய பேர் சரீரம் விட்டுருவாங்க, நிறைய பேர் பாபா விட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அந்த டைமில் நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். எப்போ ஹாப்பியாக இருக்க முடியும்? நம்ம வீட்டில் இருக்கவங்க கூட சரீரம் விடலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் நம்ம என்ன கான்செப்ட், ரெண்டே கான்செப்ட் தான். கர்மாதீத் சீக்கிரமாக ஆகணும், பாபா கூட லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணி வாழணும், அப்புறம் ரொம்ப பியூரிட்டியாக இருக்கணும், மற்றவங்கள கம்பேர் நம்ம கூட பண்ணக்கூடாது, சரிங்களா? அது வரைக்கும் என் உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். ஆனால் எனக்கு இப்போ ரொம்ப நல்லா தான் இருக்குது சிஸ்டர், நான் ஏன் ஹெல்த் யோகா பண்ணணும்? Question mark. யூடியூப்பில் போகிறனால இவ்வளோ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ கொஷின் மார்க் கேட்பாங்களா, நான் ஏன் யோகா பண்ணணும் அப்படின்னு? அப்போது அப்படி கிடையாது. என்னோடய கான்செப்ட் என்னன்னா, இப்போ நம்ம நல்லாயிருக்கோம், பேசுகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட செல்ஃபி எடுக்கிறோம், பாபா சென்டர் போகிறோம், சிரிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், அது கான்செப்ட் கிடையாது. சரீரம் விடுற வரைக்கும் இந்த உடம்பு ரொம்ப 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 சேஃபாக இருக்கணும். சரீரம் விடுற வரைக்குமே அவங்க நம்ம கர்ம கணக்கு எப்படி வேணால் இருக்கலாம்ல, என்ன வேணால் இருக்கலாம், சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. ஆ எது எப்படி வேணால் இருக்கலாம். எப்படி நம்ம வந்து கேரண்டி கொடுக்க முடியுமா? இப்போ ஃப்ளைட் இருந்துச்சு, திடீர்னு இறந்துட்டாங்க பார்த்தீங்களா? அந்த பிகேஸ் நல்லா தானே இருந்திருப்பாங்க, அவங்க என்ன கேரண்டியாக போனாங்களா என்ன? சரீரம் விட்டுட்டாங்களே, அந்த மாதிரி நமக்கு ஆகக்கூடாதுல்ல. திடீர்னு ஒரு சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரும், ஆச்சரியமாக இருக்கும், என்ன இவ்வளோ நாள் நல்லா தான் அந்த பிரதர் இருந்திருப்பார். எங்கள் குழுவிலேயே அந்த பிரதர் ஒருத்தர் அப்படி தானே சிஸ்டர் இறந்தாங்க திடீர்னு. அதாவது போன வாரம் தான் ஆஷிகா சிஸ்டர் ஞாபகம் இருக்கா? Which மீன் இறந்து ஒன்றரை வருஷம் இருக்குமா?
போன வாரம் தான் நானும் ஆஷிகா சிஸ்டர் பேசிகிட்டு இருந்தோம் எங்கள் ஊர். அடுத்த வாரம் பிரதருக்கு கால் பண்ணால் அவங்க பையன் எடுத்து அவர் இறந்துட்டாருங்கன்னு கூலாக சொல்கிறாரு. உடம்புல ஒரு பிரச்சனை கூட அந்த பிரதருக்கு இல்லை. எழுத்து யோகா எத்தனையோ நாள் நாங்கள் கூப்பிட்டோம். அதெல்லாம் விடுமா, என் உடம்பு கன்று மாதிரி இருக்கு, ஃபார்மர் ஆக்சுவலாக அவர். அந்த மாதிரி அந்த பிரதர் சொன்னாரா, இப்படிலாம் பிரதர் சும்மா சும்மா ஏன் பிரதர் லௌகிக்க ஒர்க்கே பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அப்புறம் பிரதர் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுமா, என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சரிங்களா? அப்புறம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ல சரீரம் விட்டுட்டார். பார்த்தீங்களா, உடம்பு நல்லா இருக்குது, ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வரேன். அந்த பிரதர் ஒரு வேளை எங்கள் கூட சேர்ந்து இந்த ஹெல்த் யோகாக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்து யோகா பண்ண நீ உயிரோடு இருந்திருக்கலாமா? ஆ, அந்த பையன் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறான். ஏன்னா அந்த பையனை அவங்க அப்பா செல்லமாகவே வளர்த்துட்டாரு. இவர் பிகே தான் அட்டாச்மெண்ட்டு, அட்டாச்மெண்ட் நிறையா இருக்குது. பொண்ணு ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டான், அட்டாச்மெண்ட் இருக்கனால என்னாச்சு, பார்த்துக்கலாம் வர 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 தான் வந்துட்டேன் தான் வந்துட்டேன் இப்படி தான் சொல்லுவார். ஒரு வருஷமாக என்கிட்ட சிஸ்டர்கிட்ட இதே தான் சொல்வார், வந்துட்டேன் வந்துட்டேன் ஆசையாக இருக்குது உங்களுக்கு என்னம்மா அப்படின்வாரு. அப்புறம் என்ன குமாரா இருந்தானே குமாரியா இருந்தானே கல்யாணம் ஆனா யாராக இருந்தாலும் சரி சரீரம் விடுறது கன்ஃபார்ம் தான், முடிஞ்சதுக்கு அந்த அவ்வளோதான். அந்த பிரதர் விட்டுட்டாரா? ஆனால் அவர் அப்போ ஒழுங்காக எழுத்து யோகா பண்ணியிருந்தாரு அப்படின்னா விட்டுருக்க மாட்டார். அப்புறம் இன்னொரு பிரதர் கூட ஒருத்தவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சு, அவரு தான் எங்களை அவரு தான் இந்த சொ எப்படி சொல்ல சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அவரே ஒழுங்காக யோகா பண்ணலை, அவரும் இறந்துட்டார் தேர்ட்டி ஃபைவ் ஏஜில். ஸோ இந்த மாதிரி வந்து இனிமே வரக்கூடிய டைமில் நிறைய பிக்கே சரீரம் விட போகிறாங்க. எல்லாம் வந்து அடுத்த வயிற்றுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ என்ன நூறு மடங்கு பாபா தண்டனைன்னு சொல்வார்ல. ஸோ மற்றவங்க எப்படியும் போயிட்டு போட்டு நம்ம நம்மளை தானே பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அறிகுறி, ஓகேங்களா? ரிலாக்ஸ்டாக ரொம்ப காமாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா health yoga minimum twenty minutes பண்ணணும், சரிங்களா? ஸோ நான் கூகுள் மீட் வைக்கிறேனோ இல்லையோ நீங்கள் எப்படியாவது அன்றைக்கி பண்ணிடுங்க. நான் கூகுள் மீட் இல்லைன்னா நான் செவன் ஓ கிளாக் அப்டேட் பண்ணுறேன் இல்லை அப்படின்னு நீங்கள் நைட்டு கூட பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஆனால் டெய்லி வைக்கிறதா பாபாவுக்கு சங்கல்பம் வச்சுருக்கோம் கன்சிஸ்டண்ட்டாக. ஓம் சாந்தி. ஸோ அப்போ வந்து ஹெல்த் யோகா பண்ணுறதுனால வந்து அவ்வளோ பெனிஃபிட் நம்ம லைஃப்பில், எவ்வளோ பெனிஃபிட். சரீரம் விடாமல் இருப்போம். அப்பா உடம்புல எந்த வலி இல்லைன்னா நிம்மதியாக உட்காந்து யோகா பண்ணலாம். ஆனால் மாயா சும்மா இருக்குமா? சும்மா இருக்காது. உடம்புல எந்த வலியுமே இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணும் மாயா? அதை உடம்பு நல்லா தானே இருக்கு, சரி எதுக்குடா யோகா பண்ணிட்டு அப்படியே ஃப்ரீயாக விடு அப்படின்னு. அதுதான் அலட்சியம், சோம்பேறித்தனம். அப்படி கிடையாது. ஸோ அந்த ஹெல்த்தி யோகாவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே, எதுக்கு ஒரே மாதிரி பண்ணால் போர் அடிக்குது இல்லையா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு அஞ்சு சொல்லட்டுமா? உலக உருண்டை கொடுப்போம், அடுத்து வந்து கோபுரத்துக்கு நைன் லேக்ஸ் பீப்புள் கொடுப்போம், அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அன்பின் சக்தி கொடுப்போம், அப்புறம் அடுத்து நூ அதாவது ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி நம்ம யோகா பண்ணலாம். இப்போ இந்த உலகத்தில் இப்போ யாரெல்லாம் ஆம்புலன்ஸில் போயிட்டுருக்காங்களோ ஆம்புலன்ஸில் அட்மிட் ஆன பேஷண்ட்ஸ்க்கு ஸ்பெஷலி கொடுக்கலாம். அப்புறம் இன்னொன்று எப்படி கொடுக்கலாம், முக்தி கொடுக்கலாம். உடம்புல துடிச்சிட்டு இருப்பாங்களே உயிர் போகாமல், அவங்களுக்குலாம் முக்தி சக்காஷ் கொடுக்கலாம். பாவம் ஏன் உடம்புல கஷ்டப்பட்டுக்கிட்டு.
கொடுங்கப்பா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கவலையப்படாதீங்க, போர் அடிக்கவே அடிக்காது. ஹெல்த் யோகானா எப்பயுமே என்னடா உலக உருண்டை இந்த சிஸ்டர் போட்டு விட்டுறாங்க அப்படி கிடையாது. அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பண்ணலாம். அது ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, மியூசிக் மட்டும் போடலான்னு இருக்கேன். ஸோ மியூசிக் மட்டும் போட்டால் நான் வந்து அதை வந்து கனெக்ட் பண்ணுவேன். அந்த ஏஐ மூலியமாக க்ரியேட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம மியூசிக் போட்டு நாம் அதுக்குன்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குன்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்நியணிகள் கூட அதை பார்த்து யோகா பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம வந்து சேனலில் அமுச்சிடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ அதை பார்த்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோகா பண்ணலாம். ஸோ ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி. ஸோ அப்போ அதை ஆம்புலன்ஸை வச்சு நம்ம மேலே பாபாவோட வ புள்ளி வச்சு அது ஒரு மியூசிக் வச்சு நம்ம யோகா பண்ணலாம். புரியுதா? ஸோ படுத்த படுக்கையாக இருக்காங்க தாத்தா பாட்டிங்க சரீரம் விடுற மாதிரி, அவங்க படுத்துட்ருக்காங்க, அவங்க மேலே ஒளி உடம்பு இருக்குது, பக்கத்தில் பாபா புள்ளி வச்சிடலாம். ஸோ இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் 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 டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் நமக்கு போர் அடிக்காது. ஸோ இன்னொன்று கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வந்து ஹெல்த் யோகா மீட்டிங் வைக்கும்போது ஒரு பத்து பேர் ரெகுலராக வர மாதிரி இருந்தால் நான் டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக கண்டிப்பாக வைப்பேன். ஸோ நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லோரும் சேர்ந்து அட் அ டைமில் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஹெல்த் யோகா பண்ண. ஸோ மீதி யோகா கூட தனியாக பண்ணிக்கலாம். இது ஹெல்த் அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் நம்ம ஸ்பெசிஃபிக்காக எல்லோரும் சேர்ந்து கூட்டாக பண்ணணும், சரிங்களா? ஸோ சாட்டர்டே சண்டே நம்ம வந்து மதியம் வைக்கலாம். ஸோ மீதி டைம் நம்ம நைட்டு வைக்கலாம், ஏன்னா வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஹெல்த் யோகா மஸ்ட். இல்லைனா இப்போது பண்ணலைன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் பார்ப்பீங்க, சரண்டர் சிஸ்டர் விட்டுட்டாங்க, சரண்டர் பிரதர் விட்டுட்டாங்க, இந்த விஐபி விட்டுட்டாரு, இவ்வளோ நாளாக இருந்தவங்க விட்டுட்டாங்க, இவரு விட்டுட்டாரா, இப்படி ஷாக் ஆவாங்க பாபா குழந்தைங்க. அது வாட்ஸ்அப் இருக்கனால அது ஃபுல்லாக பரவிக்கிட்டே இருக்கும், அந்த நியூஸு பரவிக்கிட்டே இருக்குமா. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதுவே ஒரு வைப்ரேஷன்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அப்போ வந்து ரொம்ப அந்த டைம்லலாம் துக்கத்தின் மலையே விழும். வேண்டாமே, நம்ம எதுக்குப்பா, நம்ம இப்பயே இப்பயே நம்ம கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி கொடுத்தோம் வச்சுக்கோங்க, அப்போ நம்ம எவ்வளோ ஜாலியாக இருக்கலாம். என்ன கொரோனா வந்தாலும் என்ன ஆனாலும் நமக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்? நம்ம தான் புண்ணியத்தை சேர்த்துட்டோம்ல, அது வரத்துக்கு வருதுன்னு தெரிஞ்சிடுச்சா முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஸோ இப்போ ஒரு காடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து இந்த சோளம் கம் சோளம் வேறு என்னப்பா அந்த கரும்பெல்லாம் போட்டால் அந்த யானைங்க சாப்பிட வரும். யானை சாப்பிடுறதுன்னு தெரியுதுல்ல, ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாங்க, உஷாராக என்ன பண்ணிடுவாங்க, சுற்றி வேலி கட்டிடுவாங்க. இல்லைன்னா அதுக்கு குங்கின்னு ஒரு யானை வச்சிருவாங்க. இவனுங்களும் ரொம்ப சேஃபாக இருப்பானுங்க, அதுக்கு தகுந்த ஒரு வீடு வந்து கட்டி ப்ரொடெக்ஷனாக இருப்பாங்க. அந்த மாதிரி மாயா வருதுன்னு தெரிஞ்சிடுச்சு, நோய் மூலியமாக தான் வருதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ அதுக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் போடணும்ல. அப்போ என்ன பண்ணணும், நான் தூய்மையாக இருக்கணும், மற்றவங்களை யாரையும் பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், யோகா பண்ணணும், மனசா சேவை பண்ணணும். ஹையஸ்ட் குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ்லேயே மனசா சேவை தான்.
அந்த மனசா சேவை பண்ணும்போது மனசை ரொம்ப பத்திரப்படுத்தி வைக்கணும், உடம்பையும் பத்திரப்படுத்தி வைக்கணும். இல்லைன்னா அது பண்ண முடியாது, சாதாரண விஷயம் கிடையாது. ஸ்தூலமாக நீங்கள் என்ன சேவை வேணால் பண்ணுங்க, அதிலெல்லாம் நிம்மதி இல்லை, இதில் தான் ஹையஸ்ட் நிம்மதி. எப்பயுமே கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷயத்துக்கு தான்ப்பா பவர் அதிகம். கண்ணுக்கு தெரிகிற விஷயத்துக்கு என்ன பவர் அதிகம்? நீ கண்ணால் சர்வீஸ் பண்ணுற, கர்ம யோகா, குக்கிங் சேவா, கிளீனிங் சேவா எல்லாமே நீ பண்ணுற குழந்தை, அது நீ கண்ணால் பார்க்குற. கண்ணுக்கே தெரியாத ஒரு சர்வீஸ் இருக்காத மனசா சேவா, அது பண்ணும் பொழுது தான் உனக்கு பவர் அதிகம். கண்ணுக்கே தெரியாத யூனிவர்ஸுக்கு தான் பவர் அதிகம், கண்ணுக்கே தெரியாத ஆத்மாக்கு தான் பவர் அதிகம், கண்ணுக்கே தெரியாத பாபாக்கு தான் பவர் அதிகம், கண்ணுக்கே தெரியாத பிரபஞ்சத்துக்கு தான் பவர் அதிகம், கண்ணுக்கே தெரியாத சக்காஷுக்கு தான் பவர் அதிகம். அப்போ நீ யோசிச்சு பாருங்க, கண்ணுக்கே தெரியாத என்ன சர்வீஸ் மனசா சேவா. இது பண்ணுறவங்க அந்த அளவுக்கு வெளியே போகணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது. லைஃப்பில் வந்து இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்க, இதை நீங்கள் மாயா விட்டுரும், லௌகீகத்தெலாம் விட்டுரும், அலௌகீகத்தை கம்பேர் பண்ணுறது. இந்த சிஸ்டர் இவங்க கிட்ட நல்லா பேசுகிறாங்க, இந்த பிரதர் இந்த பிரதர்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, இப்படி ஒரு பொறாமை, இவங்களுக்கு மட்டும் எல்லாமே கிடைக்குதே, நமக்கு ஏன் எதுவுமே, இப்படி மாயா வரும். நம்ம அங்கே ஜெயிச்சிருவோம், அந்த இது ஃபஸ்ட்டு அங்கேயே தான் வருவான், அது கஷ்டப்பட்டு நம்ம ஜெயிச்சு இங்கே வந்து உட்காருவோம். அப்போ இங்கே ஒரு மாயா வரும். அப்போ என்னன்னா ஆத் அதிருப்தி அப்படிங்கிறது எனக்குள்ளே தான் இருக்குது, சந்தோஷம் எனக்குள்ளே தான் இருக்குது, ஆனந்தம் எனக்குள்ளே தான் இருக்குது. அப்போ வெளியில் வந்து இவங்க புகழ்றாங்க, இவங்க இவ்வளோ பெரிய சென்டரா, அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. நல்ல உள்ளத்தோடு நம்ம எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணுங்கிற எண்ணம் இருந்தால் பாபா நம்மளை உயர்த்துவார். கடவுள் நினச்சிட்டாரு அப்படின்னா எந்த பிகேசாலையும் தடுக்க முடியாது. ஆனால் கடவுள் நினைக்கணும், அதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ வந்து பாபா வந்து நினைக்கணும். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மற்றவங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. ஸோ நிறைய விஷயம் அதை தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணங்கள், அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே நமக்கு ரீச் ஆகிடும். ஸோ அப்போ மற்றவங்களை பார்க்கக்கூடாது, உலகம் அழிய போது புண்ணியத்தை சேர்க்கணும், நிறைய யோகா பண்ணணும், கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அப்போது ஆத்மா ரொம்ப பரிசுத்தமாக இருக்கணும், அது ஒன்று இருக்குது. அப்புறம் என்ன அப்படின்னா இந்த ஹெல்த் யோகா வந்து நம்ம ரெகுலராக பண்ண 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 நம்ம பாடியில் சேஞ்சஸ் தெரியும். ஒரே நாள் தெரியாது, ஒரு ஆறு மாதம் எடுக்கும். சில பேர் மாத்திரை சாப்பிடுவாங்க, ஆனால் அந்த மாத்திரை மூலிமா உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரவே வராது. கொஞ்ச நாள் கழித்து அந்த மாத்திரையை அவங்க நிறுத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இந்த குரூப்பில் ஒரு அஞ்சாறு பேர் நிறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில விஷயங்கள்லாம் மேஜிக் மாதிரி நடக்க ஆரம்பிக்கும். அது ஹெல்த் யோகா is must அப்படின்னு. இல்லைனா வந்து இப்போ அந்த ஃப்ளைட்டில் போகிற அந்த நாலு சோல்ஸ் நம்மளை மாதிரி ஒழுங்காக உட்காந்து ஒரு ஹெல்த் யோகா தினமும் அரை மணி நேரம் பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் தூய்மையாக இருந்திருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃப்ளைட் அவங்க புக் பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த ஃப்ளைட்டில் அவங்க போயிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க அதிர்ஷ்டவசமாக ஹெல்த் யோகா பற்றி அவங்க கணக்கு தெரிஞ்சுக்க விட ஸோ அவங்க சரீரம் விட்டுட்டாங்க. கண்டிப்பாக ராஜா ராணி ஆக முடியாது, சரிங்களா? ஸோ ராஜா ராணி ஆகக்கூடிய குழந்தைங்களா பாபா அவ்யக்த மூலம் சொல்லியிருக்காரு, அகால மரணம் டச் பண்ணாது நூற்றி எட்டு பேருக்கு. நம்ம நூற்றி எட்டுக்கு தான் போகணும், இல்லைனா அட்லீஸ்ட் ராயல் ஃபேமிலியாவது வரணும். போயும் போய் பிரஜையாகிறதுக்கு வேலைக்காரன் ஆனதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்?
நாம் அந்த மாதிரி ஆகக்கூடாது. அப்போ நம்ம நிறைய யோகா ப்ராக்டிஸ் பண்ணணும், கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும், நிறைய யோகா பண்ணணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம ரொம்பவே வந்து கான்சன்ட்ரேஷனாக இப்போ நான் வீடியோ போடுறேன். ஸோ நம்ம எல்லோரும் சேர்ந்து யோகா பண்ணலாம். டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் யோகா பண்ணலாம். சிஸ்டர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கமெண்ட்ரி கொடுப்பாங்க, நான் அஞ்சு நிமிஷம் மியூசிக் போடுறேன். ஸோ எல்லோரும் வந்து இந்த யோகா பண்ணுங்கள். இது என்ன ப்ராக்டிஸ் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான யோகா ப்ராக்டிஸ் தான். பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு பேரை வந்து கோபுரத்தில் எமர்ஜ் பண்ணுங்கள். பாபா நினைவில் இருந்து அந்த பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு சோல்ஸுக்கு ஆரோக்கியத்தின் வைப்ரேஷன் கொடுக்குறீங்க. அவங்களுக்கு நீங்கள் டச் பண்ணுறீங்க. உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க தினமும் அரை மணி நேரம் எழுத்து யோகா பண்ணுற மாதிரி. சத்தியமாக சொல்கிறேன், நடந்தே தீரணும். இது நடக்காதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து எனக்கு பாபா என்ன டச் பண்ணார்னா, இந்த உலகம் அழியறதுக்குள்ளே பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு பேருமே நம்ம கூகுள் மீட் வந்துருவாங்களாம். ஸோ அதில் ஒரு சில பேர் சரீரம் விட்டுருப்பாங்க, விட்டுருங்க, அந்த எட்டு விட்டுருங்க, அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டாயிரம் பேராவது வருவாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க எல்லாரும் நோட்டில். எனக்கு பாபா டச் பண்ணார், கண்டிப்பாக அந்த பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு அப்பப்போயாவது இந்த கூகுள் மீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. ஸோ நம்ம ஒரு சேலஞ்சாக பண்ணலாமா, வராங்களா இல்லையா ரொம்ப ஆர்வமாக இருக்குது. டெய்லி நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எப்படியாவது இந்த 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 எழுத்து யோகா போய் ரீச் ஆகிடும். இங்கிலீஷு, ஹிந்தி எல்லாரும் இது ரீச் ஆகும், ஆகணும், ஆகி தீரணும். ஆனால் அது ஒரே நாள் ஆகாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணணும், அந்த தூண்டுதல் கொடுத்துட்டே இருக்கணும். கண்டிப்பாக இது அவங்களும் வருவாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களாம் பெரிய மகாரதிகள், ரொம்ப பவர்ஃபுல் சோல்ஸ். அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பயுமே சோல் கான்ஷியஸில் இருக்கனால இப்போ நம்ம அவங்கக்கிட்ட ஈஸியாக பேசி வட்டி முதலமாக சம்பாதிக்கலாம். ஓகேவா? ஸோ மற்ற சோல்ஸை விட்டுருங்க, ஒம்பது லட்சம், ஆனால் பதினாறு வெரி ப்ரீஷியஸ். சிஸ்டர் சொல்லுவாங்க, என்ன ஒரு பழமொழி இருக்கே, எள்ளுனா எண்ணெயாக வந்து நிற்பாங்கன்னு ஏதோ சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க சும்மா அப்படி ஸ்பார்க் பண்ணிவிட்டா போதும், நாம் சூப்பராக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கே நம்ம கொடுக்குறோன்னா நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கணும்? மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கணும், சரிங்களா? ஸோ பியூட்டிஃபுல்லான யோகா இது. எனக்கு வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் வந்து பதினாயிரத்தி நூற்றி எட்டு பேர் சகாஷ் கொடுத்தேன்னா ரெண்டு நாள் நான் யோகாவே பண்ணலை, மறந்துட்டேன். அந்த அன்றைக்கும் ரெண்டு நாள் எங்கள் வீட்டில் ஒரே ஒர்க்கு. ஆனால் எனக்கு ரெண்டு நாள் வரைக்கும் அந்த வைப்ரேஷன் இருந்துச்சு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ப்ராக்டிஸ் இருக்கிறதுல இதுதான் நம்பர் ஒன் ப்ராக்டிஸ். நம்ம என்னதான் உலக உருண்டை ஒம்பது லட்சம் பேர் கொடுத்தாலும் இந்த சிக்ஸ்டீன் ஒன் ஜீரோ எயிட் கிளாஸாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா இப்போ உங்களுக்கு பிடிச்ச கோபுரத்தை எமர்ஜ் பண்ணுங்கள், அதுக்கு அந்த கலசத்துக்கு மேலே நீங்களும் பாபாவும் ஒளியாக இருங்க. அந்த கோபுரத்துக்குள்ளே பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு பேர் வந்து ஒளியாக இருக்காங்க. பாபா கிட்ட இருந்து அந்த பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு பேருக்கும் அந்த சுகத்தின் வைப்ரேஷன் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உலக உருண்டைக்கு தினமும் அரை மணி நேரம் எழுத்து சகாஷ் கொடுக்குறாங்க. அவங்க உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது, உலக உருண்டைக்கும் அவங்க எழுத்து சகாஷ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
இவ்வளோ நேரம் இந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டிருப்பீங்க. ஸோ இதோட கண்டினியூவேஷன்ஸ் நிறைய சீரியஸ் வந்து காட்ஸ் லவ் லெட்டரில் அப்லோட் பண்ணுவோம். வேறு ஒரு சேனலையும் நம்ம அப்லோட் பண்ணலை, ப்ளேலிஸ்ட்டை நான் கீழே பின் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ரெண்டுமே நம்ம சேனல் தான். ஓம் சாந்தி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து உங்களுக்கு நானும் சிஸ்டரும் எடுக்கிற கிளாஸ் லைவாக வேண்டும், அப்புறம் ஹெல்த் யோகா எல்லாருக்கும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த லைவ் யோகா பட்டி வேணும் அப்படின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ண வேணாம், ஜஸ்ட் மெசேஜ் பண்ணால் போதும். ஓம் சாந்தி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் என்னன்னு சொல்லுங்கள், உங்களை நான் வந்து அதை ஜாயின் பண்ணேன், சரிங்களா? நீங்கள் தனியாக ஹெல்த் யோகா பண்ணாலும் ஓகே, உங்கள் விருப்பம் தான். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக எல்லோரும் ஹெல்த் யோகா டெய்லியும் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்னா நான் கீழே ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து பண்ணாலும் உங்கள் விருப்பம், தனியாக பண்ணாலும் உங்கள் விருப்பம். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஹெல்த் யோகா பண்ணிடுங்க. அப்போ தான் உங்கள் உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம சொல்கிறோம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், seven three nine seven one one two three four eight WhatsApp B K Sophia. Om Shanti. Thank you Baba.